தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் அசுர பலத்துடன் ஆட்சி செய்யும் ஒரு தேசிய கட்சி இங்கு மட்டும் ஏன் இத்தனை தடுமாறுகிறது? பாஜகவின் வியூகங்கள் தமிழ் மண்ணில் இதுவரை எடுபடாமல் போனதின் மர்மம் என்ன? திமுகவின் அசுரபலம் மட்டும்தான் காரணமா, அல்லது இங்குள்ள மொழி, இனம், கலாச்சாரம் என ஆழமாக வேரூன்றியுள்ள திராவிட சித்தாந்தம்தான் பெரிய தடையா? ஒரு விரிவான பகுப்பாய்வுக்குள் செல்லலாம். இந்த கேள்வி பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலேயே உங்களால் ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் தனியாக வெற்றி பெற முடியாது என்று பாஜகவுக்கு சவால் விட்டதெல்லாம் வரலாறு. ஏன் தமிழ்நாட்டில் என்றைக்குமே தேசிய கட்சிகளால் தனியாக வந்து ஆட்சியை பிடிக்க முடியவில்லை? பாஜக வெற்றி பெற்றாலும் அது அதிமுக போன்ற வலுவான பிராந்திய கட்சிகளின் நிழலில் மட்டும்தான். இந்தியாவின் மற்ற பகுதிகளை ஆளும் பாஜக தமிழ்நாட்டில் மட்டும் தடுமாற உண்மையான அரசியல் பழக்கம் மற்றும் கலாச்சார கட்டமைப்புதான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. இது ஒரு நாள் ஒரு மாத பிரச்சனை அல்ல, 60 ஆண்டுகால பிணைப்பு. பலர் நினைப்பது வெறும் திமுக மட்டும்தான் எதிர்ப்புக்கு காரணம் என்று. ஆனால் அதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணி வைத்திருந்தாலும் கூட சமூக நீதி, மாநில சுயாட்சி மற்றும் இந்தி எதிர்ப்பு ஆகிய மூன்று கொள்கைகளிலிருந்து ஒருபோதும் பின்வாங்குவது இல்லை. இங்குதான் பாஜகவின் தேசிய அளவிலான வியூகம் பிரேக் அடிக்கிறது. திராவிட கட்சிகளின் கொள்கைகள் பாஜகவின் தேசியவாத, இந்துத்துவ மற்றும் இந்தி மொழி திணிப்பு குறித்த நிலைப்பாட்டுக்கு நேரெதிராக இருக்கின்றன. இந்த சித்தாந்த பிணைப்பை உடைக்காமல் பாஜகவால் இங்கு வேரூன்றவே முடியாது. ஆழமான திராவிட கொள்கைகளின் வேர். சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை மாறி மாறி ஆளும் திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளுமே சமூக நீதி, மாநில சுயாட்சி மற்றும் இந்தி எதிர்ப்பை மையமாக கொண்ட திராவிட கொள்கைகளின் மீதுதான் கட்டப்பட்டுள்ளன. இந்த சித்தாந்த கோட்டையை தகர்ப்பது சாதாரண விஷயமல்ல. இந்தி எதிர்ப்பு தமிழரின் அடையாளம். மற்ற மாநிலங்களில் இந்தி ஒரு மொழியாக பார்க்கப்படலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இது அடையாளம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்தியை தேசிய மொழியாக முன்னிறுத்தும் பாஜகவின் ஒவ்வொரு நிலைப்பாடும் இங்குள்ள ஆழமான இந்தி எதிர்ப்பு கலாச்சாரத்தை மேலும் வலுப்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. நீங்கள் டெல்லி, மும்பையில் தமிழ் தெரியாமல் வாழலாம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தமிழை அறியாமல் இருப்பது என்பது கடினம். இதுவே தமிழர்களின் தனித்துவமான அடையாளம். மாநில சுயாட்சி மீதான கவனம். மத்திய அரசு எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் மாநில அரசின் உரிமைகளில் தலையிடுவதை இங்குள்ள மக்களால் அதிகமாக கவனிக்கப்படுகிறது. மாநில உரிமைகளுக்காக போராடுவதை தமிழர்கள் தங்கள் உரிமையாகவே பார்க்கிறார்கள். இந்த உணர்வுக்கு எதிராக மத்திய அரசின் தலையீடு இருப்பதாக வரும் விமர்சனங்கள் பாஜகவுக்கு பாதகமாகவே மாறுகிறது. சிறுபான்மையினர் மற்றும் சமூக நீதி காவலர்கள். பாஜகவின் கொள்கைகள் காரணமாக முஸ்லீம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் போன்ற சிறுபான்மையினரின் ஆதரவு தமிழகத்தில் குறைவாக இருக்கிறது. அதேபோல் சமூக நீதி கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட பட்டியலின மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் ஒரு பெரிய பிரிவினர் இந்துத்துவ அரசியலிலிருந்து விலகி நிற்பதும் பாஜகவின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்துகிறது.
பி டீம் என்ற பிம்பம். திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, புதிய கட்சிகள் அல்லது அதிமுக பாஜக கூட்டணியை நோக்கி வைக்கும் மிகப்பெரிய விமர்சனம் இவர்கள் பாஜகவின் பி டீம் என்பதுதான். இந்த பிம்பத்தை உடைக்காமல் சிறுபான்மை வாட்டுகளை மட்டுமல்ல, பொதுவான திராவிட வாக்காளர்களையும் பாஜகவால் தன் பக்கம் ஈர்க்கவே முடியவில்லை. கூட்டணி பலவீனம் மற்றும் வாக்கு சதவீதம். அதிமுக போன்ற வலுவான பிராந்திய கட்சிகள் இல்லாமல் தனியாக நின்றபோது பாஜகவால் வாக்கு வங்கியை அதிகரிக்க முடியவில்லை. 2024 தேர்தலில் தோற்றாலும் வாக்கு சதவீதத்தை வலுவாக அதிகரித்து காட்டியது ஒரு நல்ல அறிகுறி. ஆனால் வெற்றி பெற பிராந்திய தலைவர்கள், உள்ளூர் மட்ட அமைப்பு பலம் ஆகியவை மிகவும் அவசியம். வலுவான உள்ளூர் தலைமை கேள்வி. கர்நாடகாவில் எடியூரப்பா போல் மக்கள் மத்தியில் ஆழமான செல்வாக்குமிக்க மாநில அளவிலான நம்பகமான ஒரு தலைமையை தமிழ்நாட்டில் பாஜகவின் தேசிய தலைமை இன்னும் ஏன் அனுமதிக்கவில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. வெறும் தேசிய தலைவர்களின் பேச்சும் பிரச்சாரமும் மட்டும் இங்கு வேலை செய்யவில்லை. இப்போதுள்ள சூழலை மாற்ற பாஜக இரண்டு விஷயங்களில் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். ஒன்று, இந்தி திணிப்பு என்ற பிம்பத்தை முழுமையாக கைவிட்டு தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு, தமிழ் இலக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இரண்டு, திராவிட கொள்கைகளின் முக்கியத்துவத்தை ஏற்றுக்கொண்டு திராவிட கட்சிகளின் ஊழல் மற்றும் குடும்ப அரசியலை மட்டுமே விமர்சிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் திமுக அல்லது அதிமுகவின் நிழலில் இல்லாமல் தமிழக அரசியலுக்கு ஒரு மாற்று என்ற வலுவான பிம்பத்தை உருவாக்க வேண்டும். சிறுபான்மையினர் மற்றும் பட்டியலின மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலான சமூக திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். இறுதியாக, வடமாநிலங்களைப் போல தலைவர்களின் பிரச்சாரத்தை மட்டும் நம்பாமல் உள்ளூர் மட்டத்தில் கிராமங்கள் மற்றும் பூத் கமிட்டிகளில் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதுதான் பாஜகவின் நீண்டகால வெற்றிக்கு தேவையான அடித்தளம். தமிழ்நாட்டில் பாஜகவின் வியூகம் எடுபடாமல் இருக்க வெறும் திமுகவின் பலம் மட்டுமல்ல, இங்குள்ள ஆழமான சித்தாந்த பிணைப்பு, தனித்துவமான கலாச்சார பாதுகாப்பு உணர்வு மற்றும் மாநில சுயாட்சி கோரிக்கை என பல அடுக்குகளை உடைக்க வேண்டியிருக்கிறது. இந்த சவாலை பாஜக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்தே அதன் எதிர்காலம் உள்ளது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.